மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாது இந்த சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க தொடு நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டனா நீ நீ தொடுவ இந்த தலைமுறையில வந்து பாருங்க அவன் ஆயிரம் கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யணும்னா ஒண்ணும் பண்ண முடியாது சமூக வலைதளங்களையும் தொடர்ச்சி ஒவ்வொரு சமூகத்தினரும் அவங்களுடைய சமூகத்தை வளர்க்கறதுக்காக வந்து போட்டு அது நோய் தான் நோய் தான் நோய் தான் நீங்க பாருங்க என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன நான் நான் கேக்குறேன் தாழ்ந்துட்டேன் ஏய் ஒன்னே மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன் ஒன்னும் அன்னும் ஒன்னே மாதிரி தான் எனக்கு ரத்தம் ஓடுது அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டே நீ உயர்ந்துட்ட சொல்லு உலகத்திலே உயர்ந்தவன் என்று இருந்தால் உழைத்து விளைய வைத்து உலகத்தாரின் பசிக்கு உணவளிக்கிற ஒரே குடி உழவர் தான் உலகத்திலே உயர்ந்த குடி அதுல நான் எங்க தாழ்ந்துட்டேன் என்னது இது கொடுமை அது அந்த மாதிரி வருகிறது கடும் நடவடிக்கையில் இருக்கணும் இந்த மாதிரி இருந்தால் தூக்கி உள்ளே போடுவான் போட்டால் வெளியில் வர வேண்டியது முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கைகள் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்க ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அது இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப இருக்கு இவ்வளவு முன்னவர்கள் அறிஞர்கள் ஞானிகள் சித்தர்கள் யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள அறுவாலை பைக்குட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ஒன்றுமே நம்ப இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு பத்து வயசு வன்புணர்வு ஆறு வயசு கொள்றது இதே மாதிரி கொலைகள் இப்ப இந்த இது வந்து ரொம்ப இந்த இதுல நின்றுட்டு அந்த மரணத்துல நிறைய இடத்துல நடக்குது அது இல்ல அது கவனமே இல்ல அது வந்து அது எங்க கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்க சாலையில மட்டும் நடந்த கொலைகள் எப்படி வெட்ட வெளியில வெளியில நடந்து இப்போ நீங்க பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது உங்களால் தர முடியுமா அப்படி இருக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும் சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவாரு நிலத்துக்கு போயிட்டு இப்போ இந்த பிள்ளை எப்படி போன எப்படி போனா உன்னை கொல்ல போற வேணா கூட்டிட்டு போனேன் எப்படி போன அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியல எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நாடா மாறிட்டது நாடா சுடுகாடானே தெரியல எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டுப்பாடு அதெல்லாம் எங்க இருக்கு இதெல்லாம் இதெல்லாம் பாவ செயல் படிப்பிச்சான் நீதி போதனை மாறல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்னு இருந்தது கல்வியில இப்ப எங்க அது இருக்கு பொய் சொல்றது களவு செய்வது கொலை செய்வது இதெல்லாம் குற்றம் இதெல்லாம் பாவ செயல் படிப்பிச்சது கல்வி அப்படி இருந்துச்சு இப்ப எங்க இருக்குது அது அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது நான் பதில் சொல்ல முடியாது அது வந்து நமக்கு ஒரு ரத்தம் பதறுது துடிக்குது நம்ம நமக்கு இது சகிக்க முடியல உறக்க வர மாட்டேது என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு அதாவது அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும் சட்டம் இருக்கு நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க நீங்க உங்க கட்சியெல்லாம் திமுக அதிகாரத்துக்கு சாதியை அற்ற தீண்டாமை கொடுமைகள் அற்ற சமதர்ம சமூகம் சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம் நீங்க எங்க அறுபது ஆண்டு ஆயிடுச்சு இப்பவும் ஊரில் சாவு விழுது சாதி சாவு கொலை செய் சாதிய எண்ணத்தை கொலை செய் சாதிய சிந்தனைய கொலை சாதிக்காக அந்த இதுக்காக சாதிக்கு ச சாதிக்காக ச சகமனிதனை சாகடிக்க கூடாதுல அப்படி என்னை கொண்டு நீ சாதி மயிரை காப்பாத்தி என்ன பண்ண போறேன் சரி என்ன காப்பாத்திட்டா என்ன பண்ண போறேன்னு சொல்லு இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழி பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டு இதனால வீழ்த்தப்பட்டதுதான் எது செத்தாலும் சரி சாதி செத்துற கூடாது மதம் செத்துறக்கூடாதுங்கிற எண்ணம் ஓட்டம்தான் இது காரணம் நீங்க மொழி செத்துடுச்சு நச்சு ஆலைகளையெல்லாம் நிலமங்கு நிறுவிட்டான் நீரை உறிஞ்சி விற்கிறான் காற்று சுவாசிக்க இல்லை சாப்பிட நஞ்சில்லாத உணவு இல்லை படித்தா வேலை இல்லை படிக்க கல்வி இல்லை காசு கட்டி படிக்கணும் மீள முடியாத ஏழ்மை வறுமை எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது சாதி இருந்தால் போதும் எது செத்தாலும் சாகலாம் என் சாதி செத்தரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான என்ன அது எவ்வளோ பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கிடுங்கிறத நீங்கள் யோசிக்கணும் அதுதான் இங்கே பிரச்சனை எத்தனை கட்சி சாதிக்கு சாதிக்குன்னு தோன்றிருச்சு அது சாதிச்சது என்னன்னு சொல்லுங்க என்னன்னு சொல்லு இப்ப பீகாருக்காரன் எங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போறான் அதுக்கு இந்த கட்சியெல்லாம் நின்று போராடுமா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் இந்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பா அவன்கிட்ட அதிகாரம் போகும் நான் அடிச்சு விரட்டப்படுவேன் அடிமையாக ஓடுவேன் நிலமற்ற கூலியாக மாறுவேன் அப்புறம் அதை பற்றி உனக்கு கவலைப்படுவேன் நீ வருவியா சொல்லுங்க மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதினூர் தேர்வு எழுதுனா இத்தனை லட்சம் பேர் வேலை கவலைப்பட்டு போராடுமா எடுக்கப் மீத்தேர் எடுக்க போராடுமா இருக்கிற துறைமுகத்துல வேலை இல்ல எட்டு துறைமுகத்தை எதுக்கடா கடலை பிரிச்சு தனியார் ஒப்பந்தம் கொடுக்கிறான்னு வந்து வீதிக்கு வருமா எவ்வளவு பெரிய ஒரு சமூகம் ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அன்பை கொலை செய்கிறதுங்கிறது எப்படி கொல்ல வேண்டியது சாதியே தான் சாதியை உணர்ச்சியை தான் நீங்கள் கொலை செய்யணும் அதுக்காக மானுடன் மனிதனை சக மனிதனை ஒரு உலகத்தில் இது மாதிரி கொடுஞ்செயில் எங்கே நடக்கும் உலகத்துக்கு அறிவியல் நாகரிகம் பண்பாடு வாழ்க்கை முறை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் இந்த தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறது எப்படி சைத்துக்கிறது சொல்லுங்கள் ரொம்ப வழியாக இருக்குது அந்த அம்மா கதறி அழும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில் இருக்கு சொல்லுங்க ஒரு முற்று வைக்கணும் இது தொடக்கத்துல எங்கோ ஒரு இடத்துல போதே அதை முற்று வச்சிருந்துருக்கணும் இளவரசன் திவியா அது முடியும்னா இல்ல அப்புறம் யுவராஜ்னா அது முடியும்னா இல்ல இதுனா தொடர்ந்துகிட்டே இருக்கே அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துகிட்டே இருக்குது இது இன்னும் எத்தனை எதுனா அப்போ ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசி கவினோட மரணமே கடைசி இந்த சாதியை திமர் சாதிய ஆணவம் அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்தில் முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும் அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ளே ஒரு தலைமுறை பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பெருமை அங்கே வண்டியே எதுக்கு வைக்கிறேன் நீ சாதி மதத்துக்குள்ளவே எதுக்கு பெருமை வைக்கிற எதுக்கு ஒரு இதை திமுறை வைக்கிற அதுதான் பிரச்சனை இங்கே அப்போ கல்வி ஒன்றையும் போதிக்கல வாழ்க்கை நெறியை ஒழுக்கத்தை மானுட நேயத்தை எல்லா உயிர்களையும் நேற்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் அது சக மனிதனை சாகடிக்கிறது வெட்டுறது குத்துறது அதுவும் பாருங்க சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய அருவாளோட போய் சாதி வன்மத்தில் வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளு இந்த சாதியை வன்மம் நஞ்சு எப்படி எப்படி ஊறுச்சு எப்படி உண்டப்பட்டுச்சு அமைப்பே தப்பாக இருக்குது அதுதான் இங்க பிரச்சனை சாதி சார்ந்து குளம் சாதி சார்ந்து கிணறு சாதி சார்ந்து சுடுகாடு போனத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம் இதையெல்லாம் ஒழிச்சான் ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது ஒழிச்சான் இந்த மாதிரியா இருந்தது எங்கள் நாட்டில் என் தலைவன் கட்டி தமிழ் இடத்துல ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா உறங்கினான் இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியாக இருக்கு மழை சாதி பார்த்து பெய்யலையே அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் நிலம யாரையும் பாகுபாக்கலையே நடக்கும்போது இந்த சாதிக்காரன் யாரை நடக்காதுன்னு நான் நிலம் சொல்ல பூமி சொல்றையா நீ ஏன் சொல்ற இந்த சாமி இவன் கும்பட வரக்கூடாது இந்த குளத்தில் இவன் இறங்கக்கூடாது நாங்கள் என்ன பட்டியல் அடைச்சி வைக்க ஆடாமடா மான தமிழ் மக்கள் எங்களையும் ஏன் பட்டியல் வைக்கிற என்னை என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு நீ யாரு முதல்ல நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா என்னைக்கு என்னையிலிருந்து என்னை தாழ்த்தின வரலாற்றில் எனக்கு தெரியுது இருந்து என்னை தாழ்த்தின தமிழன் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததினாலே தமிழன் பெருமைக்குரியவன்கிற ஒரு புரட்சி பாவலர் என் மக்கள் தான் கேட்குறான் என்னை வெளியே வெளியே விடுறான் அப்படின்னு எனக்கு சலுகை வேணாம்டா பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்ட என்ன பண்ணிட்டா நீ எனக்கு சலுகைன்ற சலுகை தானே எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற எனக்கு உரிமையை கொடு எனக்கு வேண்டியது சலுகை அல்ல எனக்கு வேண்டியது உரிமை சலுகைங்கிறது அடிமை சிந்தனை உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை எனக்கு நான் எந்த பக்கம் நிற்க எந்த பக்கம் நிற்க தமிழக முதல்வர் செய்ய முடியும் பட்டியலிருந்து நீங்கள் இந்த சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்குற நீங்கள் எங்களை வெளியேற்றி விட முடியாதா பட்டியலிருந்து வெளியேற்ற முடியாதா மத்திய அரசுக்கு சரி மத்திய அரசுக்கிட்டே இருக்குது நீங்கள் பரிந்துரைங்க நீங்கள் சொன்னாதான் கேட்குது இல்ல இடி ரைடு வரும்போது நீங்கள் சொன்னால் அந்த ரைடு நின்றுதா எத்தனை காலம் ஆட்சியில் இருந்தீங்க எத்தனை கால ஆண்டுகள் இது கோரிக்கை எங்களை எங்களை வெளியேற்று எனக்கு எவ்வளோ வருது பதினெட்டு விழுக்காடு இருந்துச்சு மூணு எடுத்து அருந்த கொடுத்துட்டீங்க சரி இப்போ எனக்கு பதினஞ்சு இருக்குது பதினஞ்சில் எசி எஸ்டின்னு இருக்குது பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்கள் இதில் பிரி என்னுடைய என்னைய எண்ணு ஆடா நீ மாளிகையில் இருப்ப நான் பள்ளத்துக்குள்ளே கீழே தாழ்வுகள் கட்டி வாருவேன் ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லு நீ பல ஆண்டா உனக்கு கல்வி மறக்கப்படலை நீ படிச்சுக்கிட்டு இருக்க நான் இந்த தலைமுறையில் தான் பள்ளிக்கூடத்துக்க வரேன் ரெண்டு பேரும் ஒன்றா என்ன உடனே சமபங்குனா உரியவங்க